ஆண்டி, என்ன ஆண்டி வெளியே போகிறீங்களா? ஜம்முன்னு கிளம்பிருக்கீங்க. எம்மோடியோ கூலிங் கிளாஸு ஸ்டைலை பாருங்க, எப்போ பயங்கரமாக இருக்குது. சூப்பராக இருக்கீங்க ஆண்டி, செம்மையாக இருக்கீங்களே, எவ்வளோ அழகாக இருக்கீங்க. நானும் வரவேன் aunty. Aunty aunty please aunty, நானும் வரேன் ஆண்டி. ஆண்டி ஆண்டி எங்கே போகிறீங்க ஆண்டி? ஆண்டி ஆண்டி சூப்பராக அப்படியே ஜம்முன்னு கிளம்பிருக்கீங்க ஆண்டி.
தொடாத. அங்கிள் எனக்கு 10,000, அங்கிள் எனக்கு 10,000 கொடுத்துருக்காரு. நான் பர்ச்சேஸ்க்காண்டி நான் போகிறேன். நான் தள்ளி உட்காரு.
ஆண்டி ஆண்டி நான் ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு வரேன் ஆண்டி.
நான் இப்போ தான் மேக்கப் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
ஹேண்ட்பேக் மட்டுமாச்சு தூக்கிட்டு வரேன் ஆண்டி.
ஐயோ அதெல்லாம் வேணாம்.
நான் ரெடி ஆகிட்டு வரேன் ஆண்டி, உங்கள் கூட வரேன் ஆண்டி. ப்ளீஸ் ஆண்டி.
சரியான ஸ்லாம், தள்ளி உட்காரு.
இதுக்கு மேலே எங்கே உட்கார? தள்ளி உட்கார ஆண்டி.
எல்லாம் வேணாம், நான் போயிட்டு வருவேன். நான் போய் KFC சாப்பிட்டுட்டு, ஃபலூடா சாப்பிட்டுட்டு, எல்லாம் சாப்பிட்டுட்டு, பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு, எல்லாம் முடிச்சுட்டு நான் வருவேன். வீட்டை பார்த்துக்கோ, ஓகேவா? பாய்.
எப்போ பார்த்தாலும் என்னை விட்டுட்டு போகிறதுலையே இருக்கேன்னா, எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணுற. எங்கே போகிறதுனால என்னை போகிறப்ப கரெக்டாக கழட்டிட்டு விட்டு எல்லா வேலைக்கும் என்னை கூப்பிட்ற. இது செய்ய அது செய்யன்னு எல்லாத்துக்கும் வா வா இது சொன்னா சொன்னா இங்கே வா இதை செய், சொன்னா இங்கே வா இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க ஆண்டி. இப்போ மட்டும் ஏதாச்சும் ஒன்று வெளியே போகிறதுனா மட்டும் என்னை கழட்டி விட்டுட்டு தீண்டத்தகாத மாதிரி பண்ணிட்டு போகிறீங்களா? இருங்க இருங்க, ஆனால் வீடை மட்டும் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போறீங்கன்னா இருங்க இருங்க, அங்கிள் வரட்டும், உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன்னா இல்லைன்னு பாருங்க, நல்லா மாட்டி விட்றேன்னா இல்லைன்னு பாருங்க.
Jolly jolly jolly. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். ஆ ஜாலி ஜாலி ஜாலி. எப்படியோ ஜாலி ஜாலி, எப்படியோ அவளை கலட்டி விட்டுட்டு வந்தாச்சு. என்ஜாய். உங்க வீட்டு ஜாய், எங்க வீட்டு ஜாய் இல்லை, என்ஜாய்.
1 hour கழிச்சு பாருங்க.
ஐயோ அம்மா, ஐயா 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 அம்மா, ஐயோ அம்மா, அவ வேற இருப்பாளே, அவ இருந்தா என்ன சொல்றது?
ஐயா ஐயா, அம்மா அம்மா அம்மா, ஐயோ இவ வேற உட்காந்து, யார் இருக்கா? ஐயோ இவ வேற உட்காந்துருக்காளே, நான் என்ன சொல்கிறது? போகிறப்பே இவளை வெறுப்பேற்றிட்டு வேற போகணுமே. நம்மளை தெரிஞ்சதுன்னா போச்சு, வச்சு செய்வாளே என்னைய.
அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, என்னைய காப்பாத்துங்க சாமி. யாராவது என்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போங்க சாமி. என்ன ஆண்டி இப்படி வந்துருக்கு? நல்லா புதையல் எடுத்த மாதிரி இருக்கே. காலெல்லாம் நோண்டிட்டு வர்றதை பார்த்தா இது எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்கு. நல்லா தருமடி. ஆமால, பேகை விட்டுட்டு போச்சுல, அதனால தான் தருமடி வாங்கியிருக்கு. கேட்போம் என்னன்னு கேட்போம். என்ன ஆண்டி இப்படி வந்திருக்கீங்க? வாயை பார்த்தா ஆஞ்சநேயர் வாயை மாதிரி இருக்கு. வந்து உட்காருங்க, வாங்க, இப்படி வந்து உட்காருங்க.
ஐயோ கீழே விழுந்துட்டேன்டி, கீழே விழுந்து கை உடஞ்சு போச்சுடி. இங்கே பாருடி, நடக்க முடியலடி.
கீழே விழுந்துட்டீங்களா? எங்கே விழுந்தீங்க? எப்படி விழுந்தீங்க? வண்டிக்கு என்னாச்சு? வண்டியை காணோம்.
எடியே, கீழே விழுந்து குத்துயிரும் கொலையுருமா நான் கிடக்குறேன். நீ என் வண்டியை ஆடி கேட்குற.
வண்டிக்கு ஒன்றும் ஆகலைல?
அடப்பாவி,
இவ்வளோ அடியிலையும் கூலிங் கிளாஸை கலட்டாம கெத்தா எவ்வளோ தெனாவட்டில் வர்ற பாருங்க ஆண்டி.
ஐயோ நம்மளை கண்டுபிடிச்சிட்டாளே, நம்மளை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாளே, நம்மளை என்ன சும்மா விட மாட்டாளா, ஆளாளா வச்சிருவாளே இவ.
என்ன ஆண்டி நெத்தியில, கண்ணுல, வாயில, கையிலலாம் விழுந்து வந்துட்டேன்னு சொல்றீங்க?
ஐயோ ஐயோ
உங்களை பார்த்தா விழுந்து வந்த மாதிரி தெரியலையே.
ஐயோ ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாளோ? இல்லைம்மா, பேகை தொலைச்சிட்டு போயிட்டேனா, ஹோட்டலில் போய் சாப்பிட்டேனா, சாப்பிட்டுட்டு பில்லு கொடுக்குறேன்னு சொன்னேன், பில்லுக்கு காசு இல்லைன்னு என்னைய மாவாட்ட விட்டுட்டாம்மா.
என்ன ஆண்டி ஒரு 2 இட்லி சாப்பிட்ருப்பீங்களா? ஒரு 2 வடை சாப்பிட்ருப்பீங்களா? மிஞ்சி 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 போனால் ஒரு 100 ரூபா ஆயிருக்குமா? இல்லை 150 ரூபா ஆயிருக்கும். அதுக்கு போய் அவங்கள மாவாட்ட விட்டாங்க, அதுக்கு கூட உங்களை நம்பலையா ஆண்டி? அப்படி என்னதான் சாப்பிட்டீங்க நீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு 15 இட்லி தின்னேன், ஒரு தந்தூரி சிக்கன் சாப்பிட்டேன், ஒரு பலூடா சாப்பிட்டேன், அப்புறம் ஒரு பாதாங்கீர் குடித்தேன், ஒரு எல்லாமே இது இவ்வளோதாம்மா சாப்பிட்டேன், இவ்வளோதான் சாப்பிட்டேன். இன்னும் கேட்கறதுக்குள்ளே மூஞ்ச மூஞ்ச பார்த்தான். ஒரு 10 முட்டை ஆர்டர் பண்ணேன், ஒரு 4 ஆம்லேட் ஆர்டர் பண்ணேன். இதுதான் நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு காசு இல்லைன்னு சொல்லி பேசுறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியாதுமா, என் பேக் இல்லைங்கிறது எனக்கு தெரியாது, எங்கேயோ பேக்கை மிஸ் பண்ணிட்டேன் சொல்லிட்டு ஒரு 20 பரோட்டா பார்சல் பண்ண சொன்னேன். வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ள பசிக்குமா, வவுறு பசிக்கும், என்ன பண்ண, சாப்பிடணும்ல நான். அதனால ஆர்டர் பண்ணிட்டு அந்த பார்சலை தூக்கிட்டு வந்தேம்மா. நான் என்ன சொன்னேன், அப்பா நான் வீட்டுக்கு போய் காசு கொண்டு வந்து தரேன், என்ன என்ன அப்படி என்ன பில்லாயிட போகுதுன்னு கேட்டால் 2000 ரூபா. நான் 2000 ரூபா தானையா, நான் 10,000 ரூபா வச்சுருக்கேன், நான் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்றேன்னு நான் சொன்னேம்மா. சொன்னதுக்கு அந்த சண்டாள படுபாவி நம்பாம பேசிக்கிட்டே இருந்தம்மா. அங்கேருந்து ஒருத்தன் கல்லை கூர்மையாக ஒரு கல்லை விட்டு தூக்கி விட்டெறிஞ்சான் பாரு மண்டையில், விட்டெறிஞ்சான் பாரு மண்டையில். எனக்கு மண்டை உடஞ்சி கிரு கிரு கிருன்னு வந்துருச்சு தாய் எனக்கு. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், ஏன்பா 2000 ரூபாய்க்கு நான் அடைய மாட்டேன்னா நான் என்ன மாதிரி பரம்பரை, ராஜ பரம்பரை, என் பரம்பரை தெரியாமல் பேசுறியேன்னு கேட்டதுக்கு ஓங்கி ஒரு குத்துட்டான் பாருமா. அதில் 2 பல்லு உளுந்து வாய் ஃபுல்லாக ரத்தமாயிடுச்சுமா.
ஆண்டி நீங்கள் போகிறப்ப ஹேண்ட்பேக்கை விட்டுட்டு போயிட்டீங்க ஆண்டி, நான் தான் எடுத்து வச்சேன் ஆண்டி.
அட படுபாவி சண்டாளி, ஒரு சவுண்ட் வச்சு என்னைய கூப்பிட்டுருக்க கூடாதா? அத்தை ஆன்ட்டின்னு கூப்பிடலனாலும் 2 கல் எடுத்தாவது விட்டு எறிஞ்சிருக்க கூடாதா? நான் திரும்பி பார்த்துருப்பல்ல.
நான் கூப்பிட்டேன் ஆண்டி, நீங்கள் தான் போயிட்டீங்க ஆண்டி, காதில் கேட்காம.
நீ கூப்பிட்டுருக்க மாட்டடி, நீ என்னைய வேணும்னே அடிவாங்க வச்சிருப்படி. நீ கூப்பிட்டுருப்பியா? நீ கூப்பிட்டுருக்க மாட்டடி, எனக்கு தெரியும்டி. ஏண்டி அத்தனை தடவை ஃபோன் பண்ணனடி, ஒரு ஃபோன் எடுத்திருந்தீங்கன்னா என் ஃபோன்லேருந்து கூகுள் பே பண்ணிருக்கலாம். ஒரு ஃபோன் எடுத்தியாடி? சொன்னியாடி ஒரு வார்த்தை? எத்தனை ஃபோன்டி பேசுறது நான்? அடிக்கிற அடித்த எவனுமே எடுக்கலடி. இந்த ஃபோனுக்கு அத்தனை ஃபோன் அடிச்சுனே, எடுத்தியாடி நீனு?
ஆண்டி நான் யார் ஃபோனையும் எடுக்க மாட்டேன் ஆண்டி, எனக்கு அந்த மாதிரி ஃபோன் எடுத்து பழக்கம் இல்லை, எனக்கு அது மேனஸ் இல்லை ஆண்டி, எனக்கு அது மாதிரி பிடிக்காது ஆண்டி.
ஐயோ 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 கொனட்டுவா. ஏண்டி உனக்கு தெரிஞ்ச நான் போய் அடி
போகிறப்பயே நீங்கள் என்ன சொன்னீங்க, don't touch, தொடாத தொடாதன்னு ஹேண்ட்பேக்கை தொடாதன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் தொட்டேன் என்னைய திட்டுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் எடுக்கல ஆண்டி.
அப்போ அதுக்கு தான் நீ என்னை பழி வாங்கியிருக்கியாடி? ஏண்டி அதுக்கு தான் பண்ணி என்னை பழி வாங்கியிருக்கியாடி? அப்போ போய் எங்கேயாவது அடி வாங்கிட்டு வரணும் தாண்டி பார்த்துருக்கேன். அப்போ பிளான் பண்ணி திட்டப்படுத்திட்டேன் உன்னை நான் என்ன செய்கிறேன் பாரு.
ஏடி இவ்வளோ அடி வாங்கியும் நீ அடங்கலையா?
ஐயப்பா ஐயா.
கையை இந்த கையை சேர்த்து உனைய, இந்த கையை சேர்த்து உனைய ஒடிச்சு விடணும். மக்களே, இந்த வீடியோ வந்து சிந்திக்கிறதுக்கும் சிரிக்கிறதுக்கு மட்டும்தான், யார் மனசையும் புண்படுத்துறதுக்கு இல்லைங்க. இந்த வீடியோ நாங்கள் எதுக்காண்டி போட்டோன்னா, நாங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட ஒரு மாதம் ஆச்சுங்க. அதில் எங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க தெரியுங்களா? 100 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா நீங்கள் தான். சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் மட்டும்தான். உங்களை சப்ஸ்கிரைபர்னு சொல்கிறதோட உறவுகள்னு சொல்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னும் எங்களை ஊக்குவிக்கணும், அதுக்கு முழுக்க முழுக்க உங்களால் மட்டும்தான் முடியும். எல்லோரும் இந்த வீடியோ பார்த்து சரிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.